ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேரருளால் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வெள்ளிமலை கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
ஆசை நாலுசதுர கமல பழமுதிர்ச்சோலை ராகம் ஆபேரி தாளம் சந்த தாளம்.
ஆசை நாலு சதுர கமல மூற்றை நொலி வீசியோடு இரு பக்கமுடு ரட்சிர்வை ஆவல் கூற மதுரச்சலஜ பொற்றவை மிந்துவாகை. ஆசை நாலு சதுர கமல மூற்றி நொழி வீசியோடு இரு பக்கமுடு ரட்சிர்வை ஆவல் கூற மதுரச்சலச பொற்றவை மிந்துவாகை. ஆறு மூணு பதிகிற்குலரிடுத்து வெளியாறு ஜோதி நுறு பத்தி நுடனெட்டு கிதழாகி வேறுப நித்தருண வேட்பதியுமெந்து நாத. ஓசை சாலு ஒரு சத்தமதி கப்படிக மோத கோனையொரு கிட்டருட சித்தியோர் போது வேத சர சத்தியுரியுட்டு நதை நந்தியோடே. ஊமையேனையொளிர் வித்துனது புத்தி பெற மூலமதல் வெளி வேட்டுனது ரத்திலொரு யோக வேத வகை எட்டும் இதிலுட்டும் வகை இன்று தாராய் முருகா. ஊமையேனையொளிர் விட்டுனது முத்தி பெற மூலமதல் வெளி வேட்டுனது ரத்திலொரு யோக வேத வகை எட்டும் இதிலுத்துவை இன்று தாராய் முருகா. வாசிவாணிகனென குதிரை வேற்று மகிழ்வாத ஊர நடிமை துணக்கு பை கடவுள் வாகை கூறபு மத்ததை விதத்தருளை செங்கையானே. வாகு பாதையுரை சத்தி கபுரிக்கு தலைவாயின் மாது துறை பச்சை வடி வீச்சு வயின் மாசு சேரில் ரபயுபரு தபுமை தந்த வாழ்வே. காசி ராமேசுரம் ரத்னகிரி சட்பகிரி யார் மேருடைய மதுரை பதியல் காவை மூதுர நக்கிரி திரு தனிகள் செந்தில் நாகை காழி வேலூர் பழனி திரு திருத்ன திரு நாவலோ திருவெடை பதிகள் விக்கதிகள் காதல் சோலை வெற்பிலுரை முத்த புகழ் தம்பிரானே முருகா. காழி வேலூர் பழனி திரு துடுக்க திரு நாவலோ திருவிடை பதிகள் விக்கதிகள் காதல் சோலை வெற்பிலுரை முத்த புகழ் தம்பிரானே முருகா முருகா.
பாடல் எண் எண்ணூற்று எண்பத்தி மூன்று. ஆசை நாலு சதுர கமல என துவங்கும் பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். ஆசை நாலு சதுர கமல முற்றின் ஒளி வீசி ஓடி இரு பக்கமொடுற செல் வழி ஆவல் கூற மண்முதல் சலச பொற்சபையும் இந்துவாகை. திக்குகள் நான்கு, பக்கங்கள் நான்கு கொண்ட சதுரமான கமலத்தில் மூலாதார நான்கு இதழ் கமலத்தில் பொருந்தி இனிய நல்ல ஒளி வீசிட ஓடி இடம் வலம் இரண்டு பக்கங்களிலும் பொருந்தச் செய்கின்ற இடைகலை பிங்கலை என்னும் இரு நாடிகளின் வழியாக ஓடுகின்ற வழி காற்று பிராணவாயுவை விருப்பம் மிக்கு எழ மண் முதல் சலசம் பிருத்திவியை திருவாரூரை ஆதாரத்தலமாகக் கொண்ட மூலாதாரத்துக்கு அடுத்த சுவாதிஷ்டான முதல் ஆக்ஞை ஈராக உள்ள ஐவகை கமலங்களிலும் ஓட வைத்து பொற்சபையும் கனகசபையும் சந்திரகாந்தியும் ஆறு மூணு பதியில் கொள நிறுத்தி வெளி ஆறு சோதி நுறு பத்தினுடன் எட்டு இதழாகி ஏழும் அளவிட்டு அருண விற்பதியின் விந்துநாத நிரம்பி விளங்க அக்னியாது மூன்று மண்டலங்களிலும் பொருந்த நிறுத்தி பின்பு அங்கே வெளிப்பட்டு பிரகாசிக்கும் ஜோதியாம் ஆயிரத்தி எட்டு இதழோடும் கூடியதான குருகமலத்தில் செல்ல செலுத்தி ஏழும் அளவிட்டு ஆறு ஆதாரங்களுடன் பிரமரந்திரம் கூடிய ஏழு இடங்களையும் அளவிட்டு அறிந்து கண்டறிந்து சிவந்த ஒளியுடன் கூடிய துவாதசாந்தஸ்தானத்தில் விந்துநாத சிவ தத்துவநாத ஓசி சாலும் ஒரு சத்தம் அதிக படிகமோடு கூடி ஒருமித்து அமுத சித்தியொடும் ஓது வேத சரசத்தி அடியுற்ற திருநந்தியூடே. ஓசி மிகுந்துள்ள ஒப்பற்ற சத்தம் அதிக படிகமோடு அதிகமான பளிங்கன்ன காட்சியுடன் கூடியதாக ஒருமித்து ஒன்று சேர்ந்து அமுத சித்தியுடும் மதிமண்டலத்தினின்றும் பெருகிப்பாயும் கலா அமிர்த பேருடன் சொல்லப்படும் வேத சரசத்தி அடியூற்ற வாசி சக்திக்கு ஆதாரமாக உள்ள ஸ்ரீநந்தி ஒளிக்குள்ளே ஊமையே நீ ஒளிர்வித்து உனது முக்தி பெற மூலவாசல் வெளிவிட்டு உனது உரத்தில் ஒளிர் யோக பேத வகை எட்டும் இதில் ஒட்டும் வகை என்று தாராய்.
ஊமையாகி என்னை விளங்க வைத்து ஸ்ரீநந்தி ஒளியை ஊமையனுக்கு தரிசிப்பித்து நீ அருளும் முக்தி நிலையை பெற பிரமரந்திரம் எனப்படும் மூலமாசல் வெளிவிட்டு விளங்க உனது அருளாற்றலால் விளங்குகின்ற யோக விதங்கள் எட்டும் இதில் பொருந்தும் வகைமையை இன்று தந்தருளுக. வாசி வாணிகன் என குதிரை விற்றுமகிழ் வாத ஊரன் அடிமை கொழு கிருபைக்கடவுள் மாழை ரூபன் முக மத்திகை விதத்து அருண செங்கையாளி. குதிரை வியாபாரி என வந்து குதிரைகளை விற்று மகிழ்ச்சி கொண்ட திருவாத ஊரராம் மாணிக்க வாசகரை அடிமை கொண்ட கிருபாகரமூர்த்தி பொன் உருவத்தினன் நல்ல நிலை வடிவுடன் இருந்த குதிரை சம்மட்டி சவுக்கு வகைகளைக் கொண்ட செவ்விய திருக்கையை கொண்டவனாம் சிவபெருமானுடைய வாகு பாதி உரை சத்தி கௌரி குதலை வாயின் மாது துகிர் பச்சை வடிவி சிவை என் மாசு சேர் எழுபிறப்பையும் மறுத்த உமை தந்த வாழ்வே. அழகிய இடது பாதியில் உரைகின்ற சக்தி கௌரி மழலை சொல் பேசும் மாது பவள நிறமும் பச்சை நிறமும் கொண்ட வடிவினள் சிவை எனது குற்றம் நிறைந்த ஏழு பிறப்பையும் மறுத்த உமாதேவி என்ற செல்வமே. காசி ராமேஸ்வரம் ரத்னகிரி சர்ப்பகிரி ஆரூர் வேலூர் தேவூர் கச்சி மதுரை பரியல் காவை மூதூர் அருணகிரி திருத்தணியில் செந்தில் நாகை. காசி ராமேஸ்வரம் ரத்னகிரி திருவாட்போக்கி சர்ப்பகிரி திருச்செங்கோடு திருவாரூர் வேலூர் தேவூர் கச்சி காஞ்சிபுரம் மதுரை திருப்பரியல் காவை திருவானைக்கா மூதூர் பழம்பதியாகிய அருணகிரி அருணாச்சலம் திருவண்ணாமலை திருத்தணிகை திருச்செந்தூர் நாகப்பட்டினம் காழி வேலூர் பழனிகிரி குறுக்கை திருநாவலூர் திருவெணைப்பதி இன்மிக்க திகழ் காதல் சோலை வளர் வெற்பிலுரை முக்தர் புகழ் தம்பிரானே. சீர்காழி வேலூர் பழனிமலை திருக்குறுக்கை திருநாவலூர் திருவெண்ணைநல்லூர் என்னும் தலங்களிலும் விசேஷமாக விளங்குவதும் உனக்கு பிரியமானதுமான சோலை வளர் மலையிலும் சோலைமலையிலும் உரைகின்ற ஜீவன் முக்தர்கள் வீடு பேர் அடைந்தோர் புகழ்கின்ற தம்பிரானே, உனது அருளாற்றலால் விளங்குகின்ற யோக விதங்கள் எட்டும் இதில் பொருந்தும் வகைமையை இன்று தந்தருளுக. முதற் பகுதியின் சுருக்கம். இடைகலை பிங்கலை என்னும் இரு நாடி மார்க்கமாக ஓடிக்கழியும் பிராணவாயுவை மூலாதாரத்தில் ஊன்றி அங்கிருந்து சுழுமுனை நாடி மார்க்கமாக மற்ற ஆதார கமலங்களிலும் ஓட்டி நிறுத்தி அப்பால் ஆயிரத்தி எட்டு இதழோடும் கூடிய குரு கமலத்தில் செலுத்தி அங்கு நாத ஓசையும் மதிக்கலாமிர்தமும் பொங்கியழ அவற்றோடு கூடி ஒருமிக்கச் செய்து சரசத்திக்கு ஆதாரமாக உற்ற ஸ்ரீ நந்தி ஒளியையும் ஊமையேனுக்கு தரிசிப்பித்து உனது முக்தி பெற மூலவாசல் வெளிவிட்டு இங்கனம் செய்வதில் அஷ்டாங்க யோகமும் பொருந்தும் வகைமையை இன்று தந்துருள வேண்டும் என்று வேண்டுகிறார். இரண்டாவது பகுதியில் பாண்டியனிடத்தில் மந்திரியாக இருந்த திருவாதவூரர் மாணிக்க வாசகர் குதிரைகள் வாங்கி வர பெரும் பொருள்களை எடுத்துக்கொண்டு போய் திருப்பெருந்துறை எனும் தலத்திலே சிவனே குருமூர்த்தமாக இருக்க கண்டு அவரால் ஆட்கொள்ளப்பட்டு திருவடி தீட்சை பெற்று கொண்டு வந்த பொருள்களையெல்லாம் சிவன் பணிக்கே செலவிட்டனர்.
இதை அறிந்த பாண்டியன் இவரை வரவழைத்து குதிரைகள் எங்கே எனக் கேட்க இறைவன் தமக்கு அறிவித்தபடி ஆவணி மூலத்தன்று வருமெனச் சொன்னார். இறைவனும் குதிரை சேவனாகி நரிகளை குதிரைகளாக்கி அன்று கொண்டு வந்து கொடுக்க பாண்டியன் மகிழ்ந்து பொன்னாடை தரப்பெற்றார். அக்குதிரைகள் அன்று இரவே நரிகளாய் இருந்த குதிரைகளுக்கும் ஊறு செய்து சென்றன. பாண்டியன் மாணிக்கவாசகர் மீது கோபித்து அவரை துன்புறுத்த இறைவன் அருளால் வைகையாற்றில் வெள்ளம் வரவும் வெள்ளத்துக்கு அணைபோடும் ஆளாக சொக்கநாதர் வந்தி என்னும் பிட்டு வாணிச்சிக்கு கூலியாளாகி அவள் தந்த பிட்டை உண்டு மண் சுமந்து வேலை சரிவர செய்யவில்லை என்று பாண்டியன் கையால் பெரும்படியும் பட்டனர். பின்பு இறைவனால் மணிவாசகரின் பெருமையை அரசன் உணர்ந்து அவரை போற்றினன். இவ்வாறு மாணிக்கவாசகரின் சரித்திரத்தை இந்த திருப்புகழிலே காணலாம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.